Good morning friends, I am உங்கள் Nattuads take jobs website admin பேசுகிறேன். என்னுடைய இந்த Nattuads மூலமாக அறிமுகமாகி take jobs man power consultancy மூலமாக இன்னைக்கு எவ்வளோ பேர் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கீங்க, வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்கள் எல்லோருக்கும் வந்து என்னோட ஒரு அன்பான வேண்டுகோளை தான் நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஐடிஐ இருக்கட்டும், டிப்ளமா இருக்கட்டும், பிஇ படிச்சவங்களா இருக்கட்டும், இல்லை 8ஆம் கிளாஸில் இருக்கு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தவங்க எல்லாருமே வந்து இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். படித்த பசங்க எல்லாருமே இன்னைக்கு உள்ள ஜெனரேஷன் பசங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து ஆகணும். ஒரு 5 நிமிஷம் வீடியோ தான். என்னடா போர் அடிக்குதுன்னு சொல்லி ஸ்கிப்லாம் பண்ண வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்னு இல்லை, நிறைய ஆஃபீஸ்களில் நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு போயிட்டு தான் இருக்கிறோம். இந்த இன்டர்வியூக்கெலாம் போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு 2000 2001 அந்த டயத்தில் நாங்கள்லாம் இன்டர்வியூ போன மாதிரிலாம் இன்னைக்கு இல்லை. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூக்கு பொதுவாக போகும்போது பாம்பேல இருந்தால் நான் ட்ரை பண்ணியிருப்பேன். இதெல்லாமே என்னோடய சொந்த அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் டேரெக்டாக இன்றைக்கி வந்து இந்த மேன்பவர் கன்சல்டன்சிலேருந்து ஒரு முறையில் வந்து உட்காரல. கல்ஃபில் வந்து ஒரு 15 வருஷம் அடிக்க வெயிலில் எப்படி வெயில் அடிக்கணும் உங்களுக்கே தெரியும். அங்கே வேலை பார்த்துட்டு அதில் கஷ்டத்தை எல்லாமே அனுபவித்து தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த ஃபீல்டுக்கு வந்து எனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் பிரகாரம் உங்கள் யாருக்கும் வரக்கூடாது. அதனால தான் இந்த வீடியோவை தெளிவாக சொல்கிறேன். கொஞ்சம் கோச்சுக்கிடாமல் ஒரு 5 மினிட்ஸ் பாருங்கள். இன்னைக்கு வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணனாலே அன்னைக்கு இருந்த இது மாதிரி இன்னைக்கு கிடையாது. அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருதுன்னா அந்த பேப்பரில் மட்டும் தான் வரும். இந்த assignment of abroad times, NRI times, Sunday times, இந்த மாதிரி பேப்பர்களில் மட்டும்தான் வரும். இந்த அளவுக்கு இன்டர்நெட்டு, ஆண்ட்ராய்டு ஃபோனு இதெல்லாம் அந்த டயத்தில் ஒன்றுமே இல்லை. அன்னைக்கு ஃபோனு இருந்தது. எந்த மாதிரி ஃபோனுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டன் செல்லு, ஒரு நோக்கியோ செல்லு இருக்கும், ஒரு செங்கக்கட்டி மாதிரி அடித்தா மண்டை உடஞ்சிடும், அந்த மாதிரி ஃபோன் தான் இருந்தது. இருந்தாலும் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாகு மெயிலு, ரெடிஃப் மெயில் மட்டும் தான் இருந்தது. ஜிமெயிலாம் அப்போ இல்லை. அதில் தான் நைட்டு விடிய விடிய நல்லா பயோட்டா அனுப்பின அனுபவம். அதுக்கடுத்து மறுநாள் இது பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூக்கெலாம் போவோம். இன்டர்வியூ போகும்போதுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணணும். ட்ரெஸ்ஸிங் கூட ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பயோட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இன்னைக்கு நிறைய பசங்க எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க. அந்த பசங்கெல்லாம் வரும்போது எல்லா பசங்களும் நான் சொல்லலை, சம் பீப்புள்ஸ் ஒன்று ரெண்டு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி வெட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த செந்தில் ஒரு படத்தில் வெட்டுவார் பார்த்தீங்களா, அந்த செந்தில் அந்த கவுண்டமணி காமெடி கூட இப்படி வெட்டுற மாதிரி அது மாதிரி முடியை வெட்டிட்டு வந்துடுறாங்க. அதே மாதிரி பச்சை குத்திடுறாங்க. இந்த கழுத்தில், கையில், காதில், இங்கே எல்லாரும் பச்சை குத்திட்டு வந்துடுறாங்க. இந்த பச்சை குத்துற தயவு செஞ்சு நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ கீழே நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுவீங்க, ஏன் சார் பச்சை குத்துனா என்ன சார் பிரச்சனைன்னு. பரவாயில்ல, கமெண்ட்ஸ் கொடுத்தா கூட எனக்கு பரவாயில்ல. ஆனால் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து ரொம்ப ரொம்ப புவர் பீப்புள், அவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமை கோடுக்கு கீழே இருக்குது. அந்த பையன் எப்படி தான் வெளிநாடு போய் தான் ஆகணும். அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த பையனையும் அந்த பையனோட பயோடா எல்லாமே எங்கள் ஆஃபீஸ்க்கு எடுத்து வந்தாங்க. துபாயில் அந்த கிளைண்ட் வந்தாங்க. அந்த பையனோட ட்ரெஸ் கோடில் ஃபஸ்ட்டு மைனஸ் ஆனால், அதுக்கடுத்து ட்ரெஸ் கோடாச்சும் நாங்கள் கொடுத்து எப்படி பாஸ் ஆக வச்சிடலாம். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் கழுத்துல இந்த இடத்துல ஏதோ ஒரு தேலோ ஏதோ ஒரு படம் வச்சு பச்சை குத்திருந்தான். அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி தாத்தா டயத்தில் கிட்டத்தட்ட நாங்கள் இருந்தது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பாட்டி ஒரு கதை சொல்லுவாங்க. கடவுள் வந்து நீ படிப்பு கொண்டு வந்தியா பாட்டு கொண்டு வந்தியான்னு கேட்பாங்கன்ட்டு. அது தெரியல. அதனால தான் எங்கள் பாட்டி அவங்களாம் கை நிறைய ஃபுல்லாக பச்சை குத்திப்பாங்க. பாம்பு தேள் அந்த ராட்டு அது இதுன்னு குத்திப்பாங்க. அன்னைக்கு வந்து ஒரு தோசை கொடுத்து போட்டு பச்சை குத்துனாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வயசான பாட்டி அவங்க வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னு பாருங்க, அவங்க இவ்வளோ பெரிய தண்டட்டி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கை நிறைய பச்சை குத்திப்பாங்க. அன்னைக்கு வந்து அவங்களுக்கு அந்த படிப்பு அறிவு இல்லாத டயத்தில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த tattoo சொல்லிட்டு பச்சை குத்துறாங்க. இங்கேருந்து கழுத்துல, காதுல, கையில இந்த மாதிரி பச்சை குத்துறாங்க. இது நாளைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ போகும்போது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் ஆயிடுது. வெளியில வேணா நமக்கு வந்து ஒரு ஷோகேஷாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ள நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது ஃபெயில் ஆயிடுறீங்க. பாவம் அந்த பையனுக்கு இன்டர்வியூல செலக்டட் ஆகலை, அன்ஃபிட் ஆகி வெளியே போயிட்டான். அதே பையன் எனக்கு திரும்ப வந்து மலேசியா இன்டர்வியூக்கு வர்றான், செலக்டட் ஆகிட்டான். செலக்டட் ஆகிட்டு திரும்ப வீடியோ காலுக்கு அந்த பையனை கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது அந்த பையன் திரும்ப இந்த இடத்துல பச்சை குத்துனதை பார்க்கும்போது ஃபெயில் ஆகிட்டான். பாருங்க, அந்த பச்சை குத்துனது மிஞ்சி போனால் எவ்வளோ செலவு பண்ணிப்பான்? ஒரு 500 ரூபா இல்லை 1000 ரூபா செலவு பண்ணிப்பானா? பட் அவனால் இன்னைக்கு வெளிநாடு போக முடியல. பாவம் அந்த ஃபேமிலி கஷ்டப்படுறாங்க. மறந்து இந்த தப்பு மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் இன்னைக்கு ஒரு take jobs man power consultancy வச்சிருக்கிறதுனால, இந்த ஃபீல்டுல இருந்து பண்றதுனால பசங்க என்னென்ன தப்பு பண்றாங்க எல்லாமே எங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரியுது. இதை நிறைய ஏஜென்சிக்காரங்க டேரக்டாக சொல்ல மாட்டாங்க. நான் வெளிப்படையாக உங்க எல்லாருக்கும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் இன்னைக்கு கஷ்டப்பட்ட ஃபேமிலிலேருந்து வந்து வெளிநாடுக்கு எப்படி போகணும், ஒவ்வொரு கம்பெனியில் 2 கம்பெனியில் நைட்டு விடிய விடிய பயோடேட்டா அனுப்புவேன். அதில் யாராச்சும் வந்து ரிப்ளை பண்ணுவானா? அந்த மாதிரி வெறித்தனமாக அப்ளை பண்ணதுனால தான் இன்னைக்கு வெளிநாடு எல்லாமே போயிட்டு வெளிநாடு வாழ்க்கைனா என்ன, எப்படி இருக்கும், கஷ்டம் என்ன, லாபம் எவ்வளவு இருக்கும், மனசு எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கும், எந்த அளவுக்கு துன்பப்படும், எல்லாமே ஒரு வெளிநாட்டில் வேலை பார்த்தவங்க தான் அதோட அருமைகள் எல்லாமே தெரியும். இந்த வீடியோ முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். வணக்கம். நான் Aruppukottainatrajan. பாய்.